அனைவருக்கும் வணக்கம். காலையில எழுந்ததுமே பாத்தீங்கன்னா உங்களுடைய கைகளால இந்த 2 பொருளை மட்டும் தொட்டு பாருங்க. உங்க கையில எப்பவுமே காசு இருந்துகிட்டே இருக்கும். அது என்ன பொருள் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம காலையில எந்திரிக்கும் போதே இன்னைக்கு நிறைய பேரு எதுல முழிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய மொபைல் போன்ல தான். ஸோ அது ஏதாவது மெசேஜா இருக்கட்டும், இல்ல நீங்க ஒரு ரீல்ஸ் பாக்குறதுக்கா இருக்கட்டும், இல்ல யூடியூப் பாக்குறதுக்கா இருக்கட்டும், ஏதாவது ஒரு ரீசன்னால நம்ம மொபைல தான் வந்து எடுக்கிறோம். ஆனா ஒரு விஷயத்த நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். காலையில எந்திரிச்சதுமே நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தாங்க அன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது தீர்மானிக்கும். அதனாலதான் நம்மளுடைய முன்னோர்கள் காலையில எந்திரிச்சு பூஜை பண்ணுங்க, காலையில எந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அப்படிதான் காலையில நம்ம எந்திரிக்கும் போது இந்த விஷயத்தை செய்யும் போது நம்ம கையில தாராளமா பணம் புழங்கும். பணம் உங்களை வந்து தேடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதான் பார்க்க போறோம். எல்லாருமே எந்திரிச்ச உடனே இன்னைக்கு நாள் நமக்கு எப்படியா நல்ல விதமா இருக்கணும், நல்ல அதிர்ஷ்டமானதா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். சோ அப்ப நீங்க செய்யக்கூடிய செயல்களும் நல்ல விதமாக இருக்கும். நம்ம காலையில எந்திரிச்சோடனே செய்யக்கூடிய சில சின்ன தப்பான விஷயங்கள் கூட நமக்கு எதிர்மறையான விஷயங்களை வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனாலதான் நிறைய பேர் கையில காசே தங்காம போயிடுது அப்படின்னு ஆன்மீக ரீதியா சொல்லப்படுது. அப்ப காலையில எந்திரிச்சதுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உள்ளங்கையை தாங்க பார்க்கணும். உங்க உள்ளங்கையில தான் நீங்க கண்ணே முழிக்கணும். அதே மாதிரி காலையில நீங்க எந்திரிச்ச உடனே தொடக்கூடிய பொருளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதா அப்படின்னு நம்மளுடைய ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. இப்படி செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து பணம் வந்துகிட்டே இருக்கும். முதலாவதாக காலையில எந்திரிச்சதுமே நீங்க தொட வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா தண்ணீர் தாங்க. தண்ணி அப்படின்னாலே அது வந்து ஒரு பெருக்கம், நீர் பெருக்கெடுத்து ஓடுறது மாதிரி உங்க கைகள்ல ஒரு நல்ல பணம் வந்து பெருகி கொண்டே இருக்கும். நீங்க காலையில எந்திரிச்சதுமே கையை கழுவியோ அல்லது முகத்தை கழுவுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வேலைகளை செய்வோம். ஸோ அதனால காலையில எழுந்ததுமே முதல்ல வந்து நீங்க வந்து தண்ணீர் வந்து கையால தொட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருளான கல்லுப்பு. இதையும் காலையில எழுந்திருச்சு நீங்க தொட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்த கல் உப்பு கிட்டேயே உங்களுடைய குறைகளை வந்து நீங்க சீக்கிரமா தீரணும் அப்படின்னு வேண்டலாம். இதுவுமே நமக்கு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். இப்ப எப்படி நம்ம வந்து தொடக்கூடிய பொருளை சொன்னோமோ அதே மாதிரி காலையில எந்திரிச்சதுமே முதல்ல தொடக்கூடாத பொருளும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா அரிசி. அரிசினாலே நம்ம மகாலட்சுமி இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இருந்தா கூட அது உங்க கையில இருக்கக்கூடிய லட்சுமி கடாட்சத்தை முழுவதுமா ஈர்த்துடும். சோ அதனால நீங்க எந்திரிச்சதுமே அரிசியை தொட்டீங்க அப்படின்னா உங்க கையில இருக்கக்கூடிய பணத்தையும் அது இழுத்துடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனால டைரக்டா போய் சமையலுக்கு அரிசி எடுக்காம முதல்ல கைய வந்து தண்ணீர்ல நீங்க நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க எந்த வேலையை வேணாலும் செஞ்சலாம். அதே மாதிரி புளி இருக்கு பாத்தீங்களா, அதையும் நீங்க எந்திரிச்ச உடனே போய் தொடக்கூடாதுங்க. நீங்க தொட வேண்டிய 2 பொருள் தண்ணீரும் உப்பும், தொடக்கூடாத பொருள் அரிசியும் புளியும். இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க.